Road show வர்றப்போ வந்து செருப்பை தூக்கி அடிச்சது,
இந்த செருப்பு தூக்கி அடிக்கிறதுலாம் தமிழக அரசியல் ஒன்றும் புதுசு இல்லை ப்ரோ. என்ன பண்றது, இவருடைய வளர்ச்சியோட எப்படி இதை வந்து தடுக்கிறதுன்ற ஒரு காழ்ப்பு, ஒரு பயம்தான், அதோட வெளிப்பாடு தான் அதெல்லாம். அதனால் அவங்களெல்லாம் அப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல ஓரம் தள்ளிடணும். அந்த இடத்துல விஜய்க்கு வாய்ப்பு இருக்குமா, செஞ்சிருவாரான்ற கேள்விக்கெல்லாம் பதிலே இல்லை. ரோட் ஷோவே காமிச்சிருச்சு அங்கே என்ன ரிசப்ஷன் இருக்கு அப்படின்னு. அதுக்கு என்ன ப்ரூஃப் அப்படின்னா, அந்த ஒரு ரோட் ஷோ பார்த்துட்டு அடுத்த நாள் துணை முதல்வர் ஒரு ரோட் ஷோ நடத்த வேண்டிய ஒரு தேவை ஏற்படுது பாருங்க. நான் இருபத்தாறு மட்டும்னா அவர் இதெல்லாம் செய்ய மாட்டார். அவருடைய கோல் அவர் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு லாங் விஷன், ஒரு லாங் ஜேர்னிக்கு தயாராகிட்டு இருக்காரு. அப்போ ஆப்வியஸ்லி அந்த தயாரா இருக்கும்போது இன்னைக்கு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுல இருக்கிற பசங்களை, இது என்ன வருஷ வருஷம் நடத்த வேண்டிய ஈவெண்ட்டா? இல்ல, ஒன்ஸ் ட்ரெயின் ஆனா ட்ரெயின் ஆனது தான். இந்த பசங்களை ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சோம்னா அடுத்து இருபது வருஷத்துக்கு இவங்க தெளிவா வேலை பார்ப்பாங்க. அதை அவர் சரியா பண்றாரு. இதுக்கு தான் அரசியல் கட்சிங்க பயப்படணும், ரோட் ஷோக்கெல்லாம் பயப்படாதீங்க.
அது போட்டியாக நடத்தின ரோட் ஷோ தானா? அப்போ
இவர் வந்து அவருக்கு ஒரு கவுண்டர் ஒன்று பண்ணியே ஆகணும். ஸோ அன்கொஸ்டின்டா அன்பிரசிடென்டா ஒருத்தர் போக முடியாது, அன்அப்போஸ்டா இருந்துடக்கூடாது இல்லையா? ஸோ எதிர்வினை ஆற்றணும். இங்க விஜய் ஆக்ட் பண்ணிட்டாரு, திமுக அதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆகி போச்சு. ஸோ ஆக்ட் பண்றவங்க தான் வந்து பிரைம் ஃபோர்ஸ், ரியாக்ட் பண்றவங்க வந்து செகண்டரி ஃபோர்ஸ்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு அனந்தஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். விஜய் சார் வந்து இந்த இரண்டு நாள் பூத் கமிட்டியில் வந்து நிறையா பேசுவார் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் ஒரு அந்த இடத்துல என்ன பேசணுமோ அதை பேசிட்டு வந்து போயிட்டார். இன்னொன்று, ரோட் ஷோ வர்றப்போ வந்து செருப்பை தூக்கி அடித்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். நார்மலாக பொதுவெளிக்கு வர்றப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறது அப்படிங்கிறது இயல்பான விஷயம்தான், அதுவும் அரசியல் களத்தில். ஏன் அந்த சொற்ப நேரத்தில் முடிச்சதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அவரு எதையுமே காலம் அறிந்து செயல்படுறாருன்னு எனக்கு புரியுது. வரல வரலன்னாங்க, பேரை சொல்ல சொல்லன்னாங்க, ஒன்று ஒன்றா செய்யும் போது அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகள், அடுத்தடுத்த விமர்சனங்கள் வந்துட்டே இருக்கு. ஸோ என்னன்னா எனக்கு என்ன புரியுதுன்னா, அவர் தான் அந்த ஸ்டேஜில் ப்ரைம் ஃபோக்கஸில் இருக்காரு. எது பண்ணாலும் அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்றது தான் நிலைப்பாடு. இந்த செருப்பு தூக்கி அடிக்கிறதுலாம் தமிழக அரசியல் ஒன்றும் புதுசு இல்லை ப்ரோ. ஒரு செருப்பு விட்டியடா இன்னொரு செருப்பும் கொடுத்தா நான் சேர்த்து விற்பேன்னு சொல்லி பெரியார் ஆரம்பித்த விஷயம். அதனால அதெல்லாம் வந்து புதுசு கிடையாது. என்ன பண்றது, இவருடைய வளர்ச்சியோட எப்படி இதை வந்து தடுக்கிறதுன்ற ஒரு காழ்ப்பு, ஒரு பயம்தான், அதோட வெளிப்பாடு தான் அதெல்லாம். அதனால் அவங்களெல்லாம் அப்படி லெஃப்ட் ஹேண்டில் ஓரம் தள்ளிடணும். இவரோட பேச்சுன்றது வந்து எந்த இடத்துல என்ன சொல்லணுமோ, தேவையில்லாத அரசியல் இல்லை, அந்த இடத்துல யாருக்கு ஸ்டேஜ் சென்டர் ஸ்டேஜ் கொடுக்கணுமோ அதை கொடுத்துடுறாரு. பர்பஸை புரிஞ்சு வேலை செய்கிறாரு. அந்த ஒரு ஹீரோனா நான் தான், நான் மட்டும்தான் அப்படின்ற ஒரு யோசனை இல்லாமல் இந்த ஃபங்க்ஷன் இந்த ஈவெண்ட் எதுக்கு நடக்குது, இங்கே என்ன செய்யப்படணும், அதே போல் அந்த ஈவெண்ட் ஒன்று ஒன்றுத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்து முடிவு வரைக்கும் உட்காந்து முடிஞ்ச பிறகு ஒரு அட்ரஸ் பண்ணி இது என்ன காமிக்குதுன்னா, அந்த பசங்க வந்து திடீர்னு எழுந்து போக சின்ன பசங்களுக்கு வாய்ப்பு உண்டு.
நீ இந்த மேக்னெட் ஃபோர்ஸில் தானே அட்ராக்ட் ஆகி உட்காந்துருக்க, அந்த அட்ராக்ஷன் அப்படியே ஹோல்ட் பண்ணி உன்னை நான் கற்றுக் கொடுத்து வைப்பேன், உன்னை படிக்க வச்சிருவேன்ற ஒரு மோட்டிவேஷன் இருக்குல்ல, அது போல தான் நான் பார்க்குறேன்.
ஓகே
காலையில் நாலு மணிக்கு டென்த்து படிக்கிற பையனை எழுப்பி ஒரு டீ போட்டு கொடுத்து அவன் கூடவே உட்காந்து அவன் படிக்கிறத பார்க்குற அப்பாங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிகழ்வாக தான் நான் விஜய் ஃபுல் ஈவெண்ட்டில் உட்காந்து இந்த பூத் கமிட்டி வாலண்டியர்ஸ் ட்ரைனிங் பண்ணுறதை பார்க்குறேன்.
ஓகே சமீபத்தில் வந்து ஹைதராபாத்தில் வந்து ரெட்ரோ திரைப்படத்தினுடைய தெலுங்கு ப்ரொமோஷன் வந்து நடந்தது. அந்த ஃபங்க்ஷனில் சூர்யா அவர்கள் வந்து ரெட்ரோ படத்தினுடைய ஹீரோ. தெலுங்கு ப்ரொமோஷனுக்காக சீஃப் கெஸ்ட்டாக தெலுங்குல இருக்கக்கூடிய முன்னணி நடிகரான விஜய் தேவரகொண்டா வந்து வந்திருந்தார். ஆனால் அந்த ஃபங்க்ஷனில் பஹல்காம் அட்டாக் பற்றியும் காஷ்மீரில் இந்த மாதிரி தொடர்ச்சியாக அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றியும் வந்து பேசியிருந்தாங்க. சினிமா ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி சொசைட்டி இஷ்யூஸ் பற்றி பேசுறது அப்படிங்கிறது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதில் அவங்களுடைய அக்கறையை காட்டுது. ஆனால் அரசியல் மேடையில் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துல விஜய் அவர்கள் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் பேசலை அப்படிங்கிறது வந்து ஏமாற்றம் தான் அப்படின்ட்டு சில பத்திரிகையாளர்களால் சொல்ல முடிஞ்சுது. பேசாமல் போனதுக்கு என்ன காரணம்னு நம்ம நினைக்கலாம்.
முதல்ல நீங்கள் சூர்யா என்ன சொன்னாருன்றதை மறந்துடக்கூடாது.
ம்
அவர் வந்து இன்னார் குற்றவாளி, இவங்களுடைய தப்பு அப்படின்னு எதையும் சொல்லலை, எந்த ஸ்டாண்ட் எடுக்கல. இறந்தவங்களுக்கு அனுதாபங்கள் இரங்கல் தெரிவிக்கிறாரு, அந்த துக்கத்தை நான் பங்கிட்டுக்கிறேன்னு சொல்றாரு. அது ஒரு தமிழுடைய மாண்பு. அதை விஜய் வந்து அவரோட ட்வீட்லையும் போஸ்ட்லையும் பண்ணிட்டாங்க தவெக. அதை அவர் பண்ணாம கடந்து போல போகவும் மாட்டார். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் ஒரு அரசியல் மேடையில் இதை பேசணுமா இருந்தா எப்படி பேச வேண்டியது இருக்கும்? ஒன்னு, பாஜகவோட இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு, என்ன பண்றீங்க உள்துறை அமைச்சர், நீங்க வந்து இங்க கூட்டணி பேசிட்டு இருக்கீங்களா, அதானே முக்கியம் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கும். இல்லாட்டி ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது வந்து நீங்க எடுத்தது ஸ்டேட் ஹுட்டா மாத்தினது, அமைதி வந்துருச்சு நீங்களே, அப்படி பேச வேண்டியது இருக்கும். வேற எப்படியுமே ஒரு அரசியல் இதை பேச முடியாது. இல்லாட்டி பாகிஸ்தானையோ இஸ்லாமியர்களையோ குறை சொல்லி பேசணும். அரசியல் நிலைப்பாடு இதுதான். இந்த ரெண்டு நிலைப்பாடுமே தவறு. ஏன்னா இது வந்து ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ. நீங்க வந்து ஒரு தரங்கெட்ட சில பேர், அந்த தீவிரவாதிகள் அப்படிதான் நான் சொல்லுவேன், எந்த மதமா இருந்தாலும் எந்த நாடா இருந்தாலும் அவனுங்க தரங்கெட்ட மனுஷங்க, மனுஷன்ற வார்த்தைக்கே தகுதி இல்லாதவனுங்க. அவனுங்க செய்யக்கூடிய ஒரு செயலை ஒரு தலைவர் எப்படியுமே வந்து என்டோஸ் பண்ணிடக்கூடாது. அதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. ரெண்டாவது, அந்த மேடையில ஒத்துற இந்த மாதிரி ஒரு மேடை அமையும் போது அதை ஒரு தவறா ஒரு சித்தரிச்சு ஒரு குற்றம் சுமத்தி சென்சிட்டிவான இஷ்யூ வந்து தப்பா ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்றது தெளிவா இருக்காரு. மோரோவர் இது வந்து கட்சி நிர்வாகிகளுக்கான ஒரு பயிற்சி பட்டறை. அந்த பயிற்சி பட்டறையில என்ன சொல்லிக் கொடுக்கணுமோ அதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். சென்டர் ஸ்டேஜ் நான் சொல்லி தேவையில்லாத ஃபோக்கஸையும் அட்டென்ஷனையும் வாங்க விஜய் எப்பயுமே எத்தனிக்கல. எங்க இடத்துல எதை செய்யணுமோ காலம் அறிந்து நேரம் அறிந்து செயல்படுறாரு. அப்படிதான் நான் பாக்குறேன். இதுல எந்த தவறும் இல்லை.
ஓகே. அந்த ரோட் ஷோ விஜய் அவர்கள் நடத்தின அந்த ரோட் ஷோவில் தான் இப்போ முதல்ல பேசின மாதிரி செருப்பு வீச்சு, அதற்கப்புறம் வந்து சில மர்ம பொருட்கள் அப்படின்லாம் கூட செய்திகள் மூலியமாக பார்த்தோம். நேற்று வந்து உதயநிதி அவர்களும் வந்து ரோட் ஷோ வந்து பண்ணியிருந்தார். ஸோ இந்த இரண்டு ரோட் ஷோவையும் மேட்ச் பண்ணி வந்து செய்திகளில் கோவையில் ஒரு பக்கம் உதய், இன்னொரு பக்கம் விஜய் அப்படின்னு சொல்லி வந்து போட்டிருந்தாங்க. எப்படி பார்க்கறது? போட்டியாக நடத்தின ரோட் ஷோ அப்படின்னு பார்க்கறதா, இல்லை ஒரு முதலமைச்சருக்கு கோவை மக்கள் கொடுத்த, கோவை திமுக கொடுத்த வரவேற்பு அப்படின்னு பார்க்கறதா?
முதல்ல நீங்க சொல்லும் போதே எனக்கு ஒரு பக்கம் தவெக விஜய், இன்னொரு பக்கம் கோவையில் உதய் அப்படின்னு ஒன்னே யாரோ உதைச்சாங்களோன்ற மாதிரி இருந்துச்சு.
இதுக்கு இன்னைக்கு நான் பதில் சொல்ல வேண்டியது இல்லை. சங்க காலத்திலேயே ஔவையார் சொல்லிட்டாங்க, கான மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தன் பொல்லா சிறகினை. விஜயோட ரோட் ஷோன்றது பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணது கிடையாது, அது அந்த அஜெண்டாலே இல்லை. அவ்வளோ கூட்டம் ஏர்போர்ட்டுக்கு வந்துருச்சு. அவங்க எல்லாரையும் வந்து அந்த ஈவெண்ட்குள்ள அலோவ் பண்ண முடியாது. அது வந்து நிர்வாகிகளுக்கான பூத் வாலண்டியர்ஸ்க்கான ஒரு பயிற்சி பட்டறை. இவங்க எல்லாரையும் அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவையும் இருக்கு. அது அந்த ஈவெண்ட் ஸ்மூத்தாக நடக்கிறதுக்கான ஒரு வழிவகுக்கும். இவ்வளோ கூட்டம் வரும்ன்றது விஜய் கணிக்க முடியாது, அது இன்டெலிஜென்ஸ் தான் கணிக்கணும். அதுக்கேற்ற வழி அவங்க தான் பிளான் பண்ணி சொல்லணும். சார் இந்த ரோடு இவ்வளோ டஃப், இப்படி போங்க, இல்லை இந்த மார்க்கமாக வந்துருங்க, இல்லை முன்னாடி வாங்க, இதெல்லாம் யார் சொல்லணும்? போலீஸ் இன்டெலிஜென்ஸ் தான் சொல்லணும். அவங்க அதை செய்யலை அப்படின்னு ஆதவர்ஜுனா குற்றம் சொல்றாரு. சரி, இந்த கூட்டத்தை அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதுனால அது ரோட் ஷோவா மாறுது. பிளான் பண்ண ரோட் ஷோங்களே வந்து எவ்வளோ காமெடியாக இருக்கும்னு நம்ம பார்த்துருக்கோம். அங்கே நின்று இருந்த பத்து பேர் குடுகுடுன்னு ஓடி வந்து இந்த பக்கம் நின்று கையசைச்சதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் ஒரு காலத்தில். ஸோ இப்படி ஒரு வரவேற்பு இருக்குன்னும் போது விஜய்க்கு எல்லா இடத்துலையும் ஒரு ஏற்புதல் இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. நான் ஏற்கனவே பேசியிருக்கோம், கோவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கன்வென்ஷனலான ஒரு ஓட் பெல்ட் கிடையாது. அது வந்து எப்பயுமே புதுசாக வர்றவங்களுக்கும் புது விஷயமா அணுகிறவங்களுக்கும் ஒரு முக்கியத்துவமும் வாய்ப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு பெல்ட் எப்பயுமே அப்படிதான்.
அது இப்பதான் அப்படி இருக்கா இல்லை முன்னாடியிலேருந்து அப்படி?
நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அங்கே டேக் ஓவர் பண்ணுவாங்க, கமல் அங்கே தான் போய் நின்று இருப்பாரு. ஸோ கோவை வந்து எப்பயுமே வந்து புதுசாக வர்றாங்களா ஒருத்தங்க, பெரிய குற்றச்சாட்டுகள் இல்லையா, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். இந்த கன்வென்ஷனலா இந்த மாதிரி ஓட்டு தான் இவங்க போடுவாங்க, இது இந்த ஊரோட இந்த ஓட்டு, இந்த கட்சியோட கோட்டை, இந்த இடத்துல இந்த கட்சி ஓட்டை அப்படிலாம் இருக்காது. கோவையில் புதுசாக வரவங்களுக்கான வாய்ப்பு எப்பவுமே இருக்கும். அந்த இடத்துல விஜய்க்கு வாய்ப்பு இருக்குமா, செஞ்சிருவாரான்ற கேள்விக்கெல்லாம் பதிலே இல்லை. ரோட் ஷோவே காமிச்சிருச்சு அங்க என்ன ரிசப்ஷன் இருக்கு அப்படின்னு. அதுக்கு என்ன ப்ரூஃப் அப்படின்னா, அந்த ஒரு ரோட் ஷோ பார்த்துட்டு அடுத்த நாள் துணை முதல்வர் ஒரு ரோட் ஷோ நடத்த வேண்டிய ஒரு தேவை ஏற்படுது பாருங்க. அதுவே அந்த ரோட் ஷோட சக்சஸ் என்னன்றத எவிடன்ஸ்.
அது போட்டியாக நடத்தின ரோட் ஷோ தானா அப்போ?
போட்டின்னு இல்லை, அவரோட கட்சிக்காரங்க வந்து மனசு விட்டுறக்கூடாது இல்லையா? ஏன்னா அவங்க வந்து இவரை தான் வந்து இமேஜா பார்ப்பாங்க, இவங்க இவர் தான் அவங்களுக்கு சென்டர் பீஸ். இவர் வந்து அவருக்கு ஒரு கவுண்டர் ஒன்று பண்ணியே ஆகணும். ஸோ அன்கொஸ்டின்டா அன்பிரசிடென்டா ஒருத்தர் போக முடியாது, அன்அப்போஸ்டா இருந்துடக்கூடாது இல்லையா? ஸோ எதிர்வினை ஆற்றணும், அந்த கட்சி நிர்வாகிகளுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றத தான் அதை நான் பார்க்குறேன். தவறு இல்லை, ஆனா தேவை யார் ஏற்படுத்தினது, அதாவது அரசியல்ல யாரு பாலை போடுறா அதுக்கு ரியாக்ட் பண்ண வைக்கிறான்றதான் கேள்வி. இங்க விஜய் ஆக்ட் பண்ணிட்டாரு, திமுக அதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆகி போச்சு. ஸோ ஆக்ட் பண்றவங்க தான் வந்து பிரைம் ஃபோர்ஸ், ரியாக்ட் பண்றவங்க வந்து செகண்டரி ஃபோர்ஸ்.
இந்த சொற்ப நேரத்தில் முடிச்சது அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கூட்டணி இன்னும் வரலை, அதனால தான் விஜய் அவர்கள் வந்து அதிக டைம் எடுத்துக்காம யாரையும் சாடாம குறைந்த நேரத்தில் பேசி முடிச்சிட்டாரு அப்படின்ட்டு ஒரு செய்தி வந்து சொல்லப்படுது. இது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு செய்தியா இல்லை பின்னணியில் இப்படி இருப்பது உண்மையா?
இல்லை, அப்படி ஒரு அனுமானத்துக்குள்ள நான் போக விரும்பல. ஏன்னு சொன்னீங்கன்னா திமுகவும் பாஜகவும் கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு தெளிவாக சொல்லிட்டாரு. அவங்க கூட கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, இன்ஃபேக்ட் கிடையாது. அவங்கள பத்தி சாடுறது தான் அவருடைய இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஸ்டேஜ் ஷோஸ். ஏன் அதை தாராளமாக அவர் பண்ணியிருக்கலாம். அவர் அதை பண்ணாததுக்கு என்ன காரணம்னு நான் பார்க்குறேன்னா, இது என்ன ஈவெண்ட்டு? பூத் வாலண்டியர்ஸை ட்ரெயின் பண்ணணும், அரசியல் வயப்படுத்தணும் இந்த பசங்களை. ஏன்னா எல்லாமே சின்ன பசங்க, இளைஞர்கள், அரசியல் வயப்படுத்தி இவங்களை ட்ரெயின் பண்ணி வைக்கணும். இதுக்கு முன்னாடி வந்து எந்த கட்சி இதை பண்ணி நீங்க பார்த்துருக்க முடியாது. கான்டெம்பரரியில் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டை நம்ம பார்த்துருக்க முடியாது நம்ம ஜென்ரேஷன்ல. இதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சவங்களா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய இவ்வளவு பெருசா இல்லையே.
கமல் அவர்கள் பண்ணலையா?
ஏன்னா அவர்லாம் அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ வந்து ஒரு பெரிய தேசிய கட்சிக்கு தலைவராக வந்த ஒருத்தரா இருக்கலாம், இல்ல ஒரு புதுசா ஒரு ஆக்டர் வந்து ஒரு பொலிட்டிஷியனா மாறினவங்களா இருக்கலாம். அவங்க என்ன பண்ணாங்க, எங்க என்னுடைய ரசிகர் மன்றம் ஸ்ட்ராங் இது, எங்களுடைய ஓட் பேங்க் இது, நான் இதெல்லாம் பண்றேன், அவங்களுக்கு நம்ம மாற்று, இவங்களுக்கு நம்ம மாற்றுன்ற ஒரு ஸ்டேஜ் மட்டும் வைப்பாங்க. அவங்களுடைய க்ரௌடை மட்டுமே எடுத்துட்டு புல் பண்ணி போவாங்க. அவங்களை எஜுகேட் பண்றதுக்கெல்லாம் பெருசா எந்த எஃபோர்ட்டும் எடுக்கல. ஏன்னா அவங்களுடைய தேவை அடுத்த எலெக்ஷன், அதுக்கு ஒரு கூட்டணி, அதுல இத்தனை சீட் ஜெயிக்கிறோம், இவ்வளவு பர்சன்டேஜ் காட்டணும், இதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணதால they didn't have time for all this. ஆனா விஜயோட ஃபோக்கஸ் எப்படி இருக்குன்னு நான் பாக்குறேன்னா, இருபத்தாறு மட்டும்னா அவர் இதெல்லாம் செய்ய மாட்டார். அவருடைய கோல் அவர் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு லாங் விஷன், ஒரு லாங் ஜேர்னிக்கு தயாராகிட்டு இருக்காரு. அப்போ ஆப்வியஸ்லி அந்த தயாரா இருக்கும்போது இன்னைக்கு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுல இருக்கிற பசங்களை, இது என்ன வருஷ வருஷம் நடத்த வேண்டிய ஈவெண்டா? இல்ல, ஒன்ஸ் ட்ரெயின் ஆனா ட்ரெயின் ஆனது தான். இந்த பசங்களை ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சோம்னா அடுத்து இருபது வருஷத்துக்கு இவங்க தெளிவா வேலை பார்ப்பாங்க. திமுக எப்படி உருவாகுச்சோ அந்த மாதிரி உருவாக்கக்கூடிய ஒரு வேலை. ஏன்னா இவங்க தான் கிராஸ் ரூட் லெவல், மக்களை சந்திக்க போறவங்க, அணுக போறவங்க. இவங்களுக்கு என்ன சொல்லணும், எப்படி செய்யணும், இவங்க எப்படி தம்பி மாதிரி, குழந்தை மாதிரி, தங்கச்சி மாதிரி இவங்களை பேம்பர் பண்ணணுன்றது எல்லாம் தான் அந்த ஈவெண்ட்டோட முக்கியத்துவம். அதை அவர் சரியா பண்றாரு. இதுக்கு தான் அரசியல் கட்சிங்க பயப்படணும். ரோட் ஷோக்கெல்லாம் பயப்படாதீங்க, இதுக்கு தான் நீங்க பயப்படணும். He is building a huge roots. அது வந்து எவ்வளோ பெரிய மரம், வேர் எவ்வளோ பெருசோ மரம் அவ்வளோ பெருசு, இவ்வளோ பெரிய வேரை ரெடி பண்றாருன்னா நீங்க அந்த மரத்துக்கு தான் பயப்படணும்.
ஓகே. அந்த இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைச்சரவை மாற்றம், இரண்டு அமைச்சர்கள் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு இப்போ செந்தில் பாலாஜி கையில இருந்த டாஸ்மாக் வந்து மீண்டும் வந்து முத்துசாமி கையில அவர்கள்ட்ட போயிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து இபி வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர்கிட்ட போயிருக்கு. பொன்முடியினுடைய வனத்துறை வந்து ராஜ்கண்ணப்பன்கிட்ட போயிருக்கு. மனோ தங்கராஜ் மீண்டும் பால்வளத்துறைக்கே வராரு அப்படின்ட்டு வந்து செய்திகள்லாம் இருக்கு. இருக்க போறதே இன்னும் ஒரு வருடம் கூட இல்லை, ஆல்மோஸ்ட் ஒரு டென் மந்த்ஸ் கிட்ட தான் இருக்கு. இந்த இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது இப்போக்கி தேவையான உண்டா, இல்லை தேவையை ஏற்படுத்தியிருக்கா?
தேவை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி கேஸில் வந்து ஹைகோர்ட் ஜஸ்டிஸ் என்ன சொன்னாங்க நீங்கள் பார்த்தீங்க. நான் வந்து பெயில் கொடுத்ததுக்கு தப்புன்னு ஃபீல் பண்ண வச்சிடாதீங்க. ஏன்னா ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த கேஸுக்கு சம்மந்தப்பட்டவர் யார் மேலே குற்றம் சாட்டப்பட்டிருக்கோ அவர் வெளியில இருந்தா அந்த கேஸ் வந்து டைல்யூட் ஆகும், சாட்சியங்கள் வந்து கலைக்கப்படலாம் அப்படின்ற ஒரு வாதம் எல்லா கேஸ்லையுமே இருக்கும். அந்த மாதிரியான ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு மினிஸ்டரா இருக்கும்போது, ஒரு கேபினெட்ல பிரைம் ஃபோர்ஸா இருக்கும்போது அது அந்த கேஸை எவ்வளவு டிஸ்டர்ப் பண்ண வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அவர் பெயிலில் வரும்போதே இவர் எப்படி மினிஸ்டர் ஆகலாம், ஏன்னா கேஸ் நடந்துகிட்டு இருக்குன்ற குற்றச்சாட்டு பல பேர் வச்சாங்க. இன்னைக்கு அதை தான் ஜஸ்டிஸும் சொல்லியிருக்காரு. நீங்க பெயிலில் வெளில இருக்கிறது வந்து okay, bail is a norm, jail is an exception. ஆனா வெளியில இருக்கிறதுனால இந்த கேஸ் டைல்யூட் ஆகும்னா அது உங்களுக்கு பெயில் கொடுத்ததே எனக்கு தப்புன்னு தோண வச்சிடாதீங்க அப்படின்னும் போது எய்தர் பெயிலில் இருக்கீங்களா இல்ல மினிஸ்டரா இருக்கீங்களான்ற கேள்வி வருது. So he chose bail. அதே நேரத்தில் இவர் ஒருத்தர் மட்டும் தனியாக மாற்றும் போது அது வந்து செந்தில் பாலாஜிக்கு அகைன்ஸ்டா போற மாதிரி ஒரு பின்பத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே கொங்கு மண்டலத்துல தவெக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு வேக்கும் கரூர் இவர் செந்தில் பாலாஜியால் கிரியேட் ஆகும்னா அது ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும். ஸோ இது ஒரு அமைச்சரவை ஷஃபுல் மாதிரி காமிக்கிறோம் அப்படின்றது தான் வந்து இவங்க எல்லாரையும் ஷஃபுல் பண்ணது. பொன்முடியோட இஷ்யூ உங்களுக்கே தெரியும். அன்னைக்கு அவரை தனியாக பண்ணி அவரை பெருசாக கார்னர் பண்ண வேணான்னு இந்த இடத்துல பண்ணியிருக்கிறாங்க. இதை தவிர இன்னும் கட்சியில் இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய தலை மேலையும் இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
பேர் சொல்லிடலாமே,
துரைமுருகன் சார் அவருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு நெருக்கடி இருக்கு அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை வெளிப்படுமான்னு தெரியாது. எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு ஷஃபிள் வருது அப்படின்னோடனே நான் வந்து I was expecting some good role for P T R, அது வரல. ஸோ அந்த இடத்துல அதுவும் ஏமாற்றம் தான். திமுக வந்து ஆல்ரெடி
ஏன் வராம போச்சுன்னு நினைக்கிறீங்க?
தெரியல, அது வந்து உட்கட்சி விவகாரம், அதை பற்றி நம்ம கருத்து சொல்றதுக்கு நமக்கு தேவையில்லை. ஆனால் பிடிஆர் மாதிரி ஒருத்தர்லாம் வந்து சைட்லைன் பண்ணுறதோ இல்லை இழக்கிறதுக்கோ வந்து யாருக்குமே வந்து நியாயமே கிடையாது. He's such a politician. நம்மளே எந்த எந்த கட்சியாக இருந்தாலும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த அரசியல்வாதி, அவ்வளோ பெரிய பாரம்பரியத்துலேருந்து வராரு. அதனால் அவரெல்லாம் வந்து கரெக்டான பொசிஷன் ரோல் கொடுத்தா இன்னும் ஸ்டேட்டுக்கு தான் நல்லது. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம், திமுக வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி என்னென்ன பண்ண போறாங்க பாருங்க அப்படின்னு. நம்ம சொன்ன மாதிரியே பாருங்க, மகளிர் உய உதவி தொகை வந்து திரும்ப எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அந்த புது பென்ஷன் ஸ்கீம் கேட்டிருந்தாங்க, வேண்டாம்னு சொல்லி பழைய பென்ஷன் ஸ்கீம் கேட்டாங்க. எல்லாருக்கும் வேற வேற சலுகைகள், அது பென்ஷனில் இருக்கக்கூடிய அட்வான்சஸாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து ஸ்கூல் பசங்களுக்கு காலேஜ் பசங்களுக்கு அட்மிஷனுக்கு அட்வான்ஸாக இருக்கலாம். இது மாதிரி ஏகப்பட்டதை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து என்னென்னலாம் பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்த்தோமோ அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரத்தில் அவங்க எலெக்ஷன் ஸ்னாப் போல்ஸ் போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் அந்த ஸ்டாண்டில் அப்படியே இருக்கும்.
பொங்கல் பரிசு தொகையை விட்டுட்டீங்க.
ஆ அதான் பொங்கல் பரிசு தொகை மக்களுக்கு இது மாதிரி எல்லாத்தையுமே எக்ஸ்டெண்ட் பண்றாங்க பாருங்க. ஏன்னா பொங்கல் எங்க இருக்கு, இப்போ நம்ம மே மாசத்துல இருக்கோம். இப்போ அதை அறிவிக்க வேண்டிய அனௌன்ஸ் என்ன, ஆ எப்போ அதை அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை பாருங்க.
ஏப்ரல் ஏப்ரல்
இருந்தாலும் அதை பண்றாங்கன்னா maybe they are going for some early calls அப்படின்னு தான் எனக்கு தோணுது. I still stand by that. பார்ப்போம்.
இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, பெரிய ஒரு தலை மேல கை வைக்க போறாங்கன்ட்டு. டார்கெட்டே பெரிய தலைங்களை தூக்குறது தானா?
ஆக்சுவலி பெரிய தலைங்களை தூக்குறது வந்து திமுகவை அசைக்காது, ஆனா திமுக தலைமை அசைக்கும். இப்போ இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஆமா, அந்த தளபதிகளுக்கு ஒரு பிரச்சனைனா திமுக வந்து தளபதிகளை மட்டும் நம்பி இருக்கிற படம் கிடையாது.
தளபதிகளே அவங்க தானே.
அது ஒரு ஒருத்தனுமே வந்து சிறந்த ஒரு வீரன் தான். அந்த மாதிரி ஒரு கட்சி அமைக்கணும் தான் எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. ஆனா தளபதிகளை வந்து ஒரு ஒரு நிர்பந்தம் ஏற்படும் போது, ஒரு தலைவலி ஏற்படும் போது இது அப்படியே ப்ராலிஃபரேட் ஆகி தலைவருக்கும் போகாதுன்னு என்ன நிச்சயம்? அப்படி போச்சுன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், டெல்லி சண்டிகர் எபிசோடு, டெல்லி சத்தீஸ்கர் எபிசோடு, அந்த மாதிரி திரும்ப தமிழ்நாட்டில் ஒன்று வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குரிய இந்த பொலிட்டிக்கல் கிளைமேட் உருவாக்கிக்கிட்டே இருக்கு. சஸ்பென்ஸுக்கு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே ஓகே பிரதர், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having me.